பொய் சொல்றது கண்டிப்பா சத்தியமா தப்பு தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொய் எல்லாரும் சொல்றாங்க அப்படின்றதுக்காக பொய் சொல்றது ரைட்டா மாறிடாது. நான் ஒரு டீச்சர் ஒரு மாணவன்ட்ட சொன்னாதான், டேய் நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணுடா, என்கிட்ட பொய் மட்டும் சொல்லிடாதடா, என்ன வேணாலும் பண்ணிக்கோடா, நீ பொய் மட்டும் சொல்லிடாத, நீ என்ன செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிடு, என்ன செஞ்சாலும் சொல்லிடு. ஏன் அப்படின்னா பொய் வந்து it is a breach of trust ஆயிடும். அப்படின்னா ந- அ- அடுத்த அடுத்தது அந்த நபர் மேல ஒரு நம்பிக்கையோ எந்த ஒரு ஹோப்பு எதுவுமே வைக்கவே முடியாது. பொய் ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பண்ணும், உங்க மேல இருக்கிறதான ஒரு தம்பதி, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மேல இருக்கிறதான நம்பிக்கையை அது இழக்க வச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஹஸ்பண்ட் பொய் சொல்லுவார் ஒய்ஃப்ட்ட அப்படின்னாக்கா, சின்ன சின்ன காரியத்துக்கு அப்படின்னு பொய் சொல்லுவார் அப்படின்னாக்கா, அந்த ஒய்ஃப்க்கும் அந்த மனைவிக்கு அந்த கணவர் மேல இருக்கிறதான நம்பிக்கை போயிடும். ஏன் இந்த வா இந்த ஆள் வாயை திறந்தாலே பொய் தான் வரும், என் வீட்டுக்கார் வாயை திறந்தாலே பொய் தான் வரும்பா. அதே போல ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா மனைவிமார் சின்ன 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 காரியத்துக்கும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னுடைய நல்ல ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா, பொய் சொல்லாதீங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க கேரக்டரை அது ஸ்பாயில் பண்ணிடும். ரெண்டு காரியத்தை பண்ணும். ஒன்று ஸ்பாயில் பண்றது என்ன அப்படின்னாக்கா ட்ரஸ்ட். அடுத்தது ஸ்பாயில் பண்றது என்ன, உங்க கேரக்டர். நீங்க பில்டப் பண்ணி வச்சிருக்கிறதான உங்க கேரக்டர் அது டோட்டலா ஸ்பாயில் ஆயிடும். புரியுதா? அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.